வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருணமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனம் மொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் அடுத்த நிலையினர் வாடிக்கையாளர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இரையுடன் வேண்டுவோம் ஓம் நம சிவாயம் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சௌந்தர்யாவின் தோழி சிந்து தினேசின் தோழன் அரி சண்முகப் பிரியாவின் அத்தைமகன் அருண்குமார் வணிகவியல் தர்ஷினியின் தம்பி மற்றும் தங்கைகள் கணிப்பொறித்துறை கார்த்திக் தீபனின் அத்தை மகள் அபிநயா ஆகியோரும் மணநாள் காணும் ஆரணி பாலச்சந்திர இலா இணையர் திருப்பூர் கார்த்திகேயன் சுகன்யா இணையர் பல்லடம் சதீஷ்குமார் தீபா இணையர் சோமனூர் சந்திரசேகர் சரண்பிரியா இணையர் அன்னூர் தேவசேனாபதி அனுஷ் இணையர் இளங்கலை காயத்ரியின் பெற்றோர் ஆதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருடை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பரத் துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நிலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய் பேரூர் வாழி தாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவந்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நெற்றுண்டடியினம் வாழி சீரோர் கயிலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறூர் நிலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழிய வேம்